வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். அருள்மிகு வடபழனி ஆண்டவர். ஓம் அண்ணாசுவாமி, ரத்தனசுவாமி, பாக்குலிங்கம் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். நேற்று வைகுண்ட ஏகாதசி பெருமாள் கோயில் ஆதிமூல பெருமாள் முடிஞ்சு போச்சு. கிருத்திகை அதிகாலை ஐந்து மணி காலியாக இருக்குது. காலை ஐந்து மணி வடபழனி பரஞ்சோதி பரஞ்சோதி பாபா தவம் செய்த திருவரை அன்னதானத்துக்காக பாத்திரம்லாம் ரெடி வச்சுருக்காங்க. இப்போ மணி ஏழே கால் ஆயிடுச்சு. இது வந்து பேங்க் ஆஃப் பரோடா வடபழனி கோயில் தெரு. இதுக்கு எதிர்க்க நம்ம பரஞ்சோதி பாபா தவம் செய்த திருவரை ஹோட்டல் ஆராதனா சைவ உணவு அங்கே அன்னதானத்துக்கு பாத்திரம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தினமும் காலை எட்டு முப்பது மணிக்கு கஞ்சி பிரசாதம் வழங்கப்படும். ஹரி ஐயா காய்கறிகள். பரஞ்சோதி பாபா தவக்கருவறை தரிசன நேரம் காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. நல்லோர் நினைத்த நண்பர்கள் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். சாமிகள் ஜீவ சமாதி சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர் பால்நல்லூரில் இருக்குது. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். அருள்மிகு வெங்கட்ராம சாமிகள் இவர் வடபழனியில் தவம் செஞ்சு சென்னை திருப்போரூர் அருகே மேலையூரில் ஜீவசமாதி. பரஞ்சோதி பாபா வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் பால்நல்லூரில் ஜீவசமாதி வடபழனி தவம் செய்த திருவரை. கிருத்திகை பௌர்ணமி சிறப்பு அன்னதானங்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இருபத்தி நான்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கிருத்திகை. காலை பத்தே கால் மணி.
உணவு தயாராகிடுச்சு. இசே என்ன சாம்பார் சாதமா? காலை மணி பத்தே கால், பர்ற பர்றன்னு கூட்டம் வந்துருச்சு. வடபழனி கிருத்திகை, மார்கழி கிருத்திகை. ஓம் அண்ணாசாமி, ரத்தனசாமி, பாக்கியலிங்க தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவானது வடபழனி ஆண்டவர் கோயில். இந்த வடபழனியில் வந்து அருள்மிகு பரஞ்சோதி பாபா, ஓம்காரசாமி, சேகர் ஐயா, ஹரி சித்தர், வெங்கட்ராமசாமிகள்னு நிறைய சித்தர்கள் தவம் செஞ்சுருக்காங்க. நிலா கோடி சித்தர்கள் திருவடி சொன்ன இனியெல்லாம் நன்மையே, நல்லா நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit night between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.